ஹரிக்குட்டியை பாருங்க, அங்கே ஒரு சிரிப்பை பாருங்க. இப்போ எதுக்கு சிரிக்கான்னு தெரியுமா? இவ்வளோ நேரம் அழுதுட்டு இருந்த மாதிரி இருந்தாங்க. இப்போ அவனுக்கு என்ன சிரிப்பு வருது பாருங்க. ஏன்னா அபிக்குட்டி வந்துட்டு இருக்கா. அவளை பார்த்த உடனே சிரிப்பை பாருங்க. எம்மா எப்படி இங்கே பாரு, யார் எங்கே யார் வராங்க பாருங்க. சந்தோஷத்தை பாருங்க. என் பிள்ளைக்கு யார் வரா? அக்கா வராளா? எம்மா என் பிள்ளை தேடிட்டு தானே என்னன்னு தெரிலங்க. அப்போதே அழுதுகிட்டே இருந்தான். எதுக்குடா அழற, அம்மா இங்கே தானே இருக்கேன், நீ எதுக்கு மக்களே அழற அழறேன்னு கேட்டேன், பதிலே சொல்லலை. இப்போ பாருங்களேன், அவங்க அக்காளை பார்த்தோன்னா அவள் அங்கே வரதே பார்த்துட்டாங்க. அந்த தெருமுனையில் வரதை பார்த்துட்டு சிரிய பாருங்க. எம்மா அவளை தேடிட்டு இருந்திருக்கான் போல, ஒன்று தேடிட்டு இருந்திருக்கான் போல மக்கா. அப்புறம் அழுதுகிட்டே இருந்தான். நான் எதுக்கு எதுக்குன்னு கேட்டால் பதிலே சொல்லலை. என்னடான்னு பார்த்தா சிரிய பாருங்களேன். எம்மா பிள்ளை தேடி இருக்கான் போல அக்காளை காணோமேன்னு. அவள் இப்போ மேக்ஸிமம் ஸ்கூல் விட்டு வரும்போது கூட வீட்டில் தானங்க இருக்கா. அதனால என்ன தேடினானே என்னன்னு தெரில. என் சந்தோஷத்தை பாருங்க. வாமா தாயே, மேலே ஏறி வா, வா மேலே ஏறி வா. நான் வீடியோ எடுக்கேன்னு பயந்து கீழே நிற்கிறாங்க அபிக்குட்டி.